அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா வந்து எனக்கு திருநூறு எப்போவுமே வந்துட்டு அவள் சாமி கும்பிட்டானா எங்கள் அப்பாவுக்கும் சரி எங்கள் அம்மாவுக்கும் சரி எல்லாத்துக்குமே வச்சுடுவாள். எல்லாத்துக்குமே திருநூறு வச்சுட்டு நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும். ரெண்டு பாப்பாங்களும் அப்படி தான். வேல்மாறல் படிக்கிறதில்ல அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு 11 மணி போல் அந்த சேனலை போட்டு விட்டிங்கன்னா அது நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கு அப்படியே மைண்டு ஃப்ரீ ஆகும். ஸோ இப்போ வந்து போட்டுருவான். அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வேலையை பார்க்க வேண்டியது தான். பாருங்க, சோயா வந்துட்டு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நல்லாயிருக்கு. நான் ஃபஸ்ட் டைம். ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை மத்தியானத்துக்கு மேலே நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்ற ரொட்டீன் தான் வந்துட்டு இந்த விலாகாக இருக்க போகுது. காலையில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு, ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு மற்ற வேலைகள்லாம் பார்த்துட்டு மத்தியானம் நமக்கு சாப்பாடு செஞ்சுட்டு சாமிக்கு வந்து நம்ம பூஜை பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இந்த விலாகில் இருக்க போகுது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ டைம் வந்துட்டு 11 ஆக போகுது. ஸோ மத்தியானம் வந்து பூஜை பண்ணணும். அதனால் அப்போ வந்து உட்காந்து சமைச்சிட்டு இருக்க முடியாது அப்படின்றனால நான் அப்படியே வீட்டு வேலைகளை பார்க்க பார்க்கவே மத்தியானத்துக்கு வந்து சமைக்க போகிறேன். மத்தியானத்துக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, குடமிளகா ஒரு கூட்டு மாதிரி, அதுக்கப்புறம் வந்து சோயா பீன்ஸ் அதை வந்து நம்ம ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிட போகிறோம். இல்லை அது ரெண்டையுமே ஒட்டுக்காக கூட போட்டு பண்ணலாம். ஓகே சரி வாங்க, சரி வாங்க. ஸோ சுடுதண்ணி வந்து காயுது. எதுக்குன்னா சோயா பீன்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. நான் வந்து எப்போவுமே டெய்லியுமே வந்துட்டு 11 மணி ஆயிடுச்சுன்னா வேல்மாறல் வந்து கேட்க ஆரம்பிச்சிருவேன். என்னென்னா ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குல்ல, அந்த சேனலில் வந்துட்டு 11 மணி ஆயிடுச்சுன்னா வேல்மாறல் வந்து போட்டுருவாங்க. ஸோ அது 11லேருந்து 11:30 வரைக்கும் இருக்கும். அந்த டைம் வந்து நான் அதை போட்டு விட்ருவேன். நீங்களும் வேல்மாறல் படிக்கிறதில்ல அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு 11 மணி போல் அந்த சேனலை போட்டு விட்டிங்கன்னா அது நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கு அப்படியே மைண்டு ஃப்ரீ ஆகும். ஸோ இப்போ வந்து போட்டுருவான். அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வேலையை பார்க்க வேண்டியது தான்.
வேலும் மயிலும் துணை.
சோயா பீன்ஸ் வந்து நான் ஊற வச்சுட்டேன். இதில் வந்துட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, மல்லித்தூள், உப்பு, தயிர், அப்புறம் குடமிளகாய் இதெல்லாத்தையும் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி வந்து போட்டுக்கோங்க. இது வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இதில் வந்துட்டு நம்ம ஊற வச்ச சோயா வந்து போட்டு நல்லா வந்து பிரட்டி எடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டும் கூட ஹெல்த்தியும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ இப்போ நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த சோயாவையும் கொடமிளகாவையும் நம்ம வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு போட்டுக்கோங்க. ஓகேவா? இது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்துட்டு நான் ஏபிசி ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். என்னென்னா பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது கூட வந்து நான் சர்க்கரையோ இல்லை எதுவுமே ஆட் பண்ணல. இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான். இந்த 3ஐயும் போட்டு நான் வந்து ஒரு ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி நம்ம வந்து குடிக்க போகிறோம். இதை அரைச்சி எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், சோயா வந்துட்டு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்துட்டு நம்ம இதை ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிட வேண்டியது தான். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்டலாமா? டைம் வந்து 12:30 12:45 ஆக போகுது. ஓகேவா? ஸோ சாமிக்கு வந்துட்டு நான் தெனை மாவு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தெனை அரிசி வந்து கொஞ்சம் இருந்தது. அதை வந்து நெய்யில் வறுத்து இதை அரைச்சி இதில் நாட்டு சக்கரை போட்டு நம்ம வந்து சாமிக்கு படைக்க போகிறோம். ஸோ இதை வந்து நான் வறுத்து வச்சுட்டு சாமியை ஃபஸ்ட்டு போய் அலங்காரம் பண்ணிட வேண்டியது தான். பாருங்கள், அலங்காரம் பண்ணி வச்சு அரைச்சிட்டும் வந்துட்டேன். சாமியெல்லாம் வச்சுட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன் வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக. ஸோ எல்லா வேலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம அபிஷேகம் பண்ணிட வேண்டியது தான். ஸோ ரொம்ப எனக்கு இந்த முருகருக்கு பண்ணுறோம் அப்படிங்கும்போது மட்டும் என் மைண்டு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். ரொம்ப ஒரு அப்படியே அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முருகருக்குன்னா நம்மளால் அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து 6 வெத்தலை தீபம் வந்து தாம்பூலத்தட்டில் வச்சு வெத்தலையில் வந்து மஞ்சள், சாரி சந்தனம், குங்குமம், மஞ்சள் வச்சுக்கிறதாலும் வச்சுக்கலாம். 6 வெத்தலையை வச்சு அதை வந்து டெக்கரேட் பண்ணணும். ஏன்னா 6 விளக்கு வச்சு அதில் 6 பூ வந்து அழகாக வச்சு நெய் இருந்தால் நெய் போடலாம், இல்லைனா விளக்குக்கு ஊற்றுற எண்ணெய் இருந்தால் அதையும் போடலாம். ஸோ நம்மளோட விருப்பம் தான், நம்மளோட சக்திக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ நானும் வந்துட்டு எல்லாத்துக்கும் தீபம் இது திரியெல்லாம் போட்டு வச்சாச்சு. இன்னும் வந்து சாமிக்கு விளக்கு பற்ற வச்சுட்டு நம்ம கும்பிட வேண்டியது தான். ஓகேவா? எல்லோரும் நல்லா இருப்போம், நல்லா இருக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு நம்ம சாமியை கும்பிட்டோம்னா, எங்கள் பாப்பா வேறு இருந்ததுனால ஸோ அவளோட ஜாலியாக இருந்தது. நல்லா விளக்கெல்லாம் பற்ற வச்சு தீபாராதனை எல்லாமே வந்துட்டு காமிச்சாச்சு. ஓகேவா? நீங்கள் செவ்வாய்க்கிழமை இப்படி கும்பிடுவீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். நான் மோஸ்ட்லி வந்துட்டு நைட்டு தான் கும்பிடுவேன். நைட்னா ஒரு 6 மணி அந்த வாக்கில் தான் கும்பிடுவேன். 6 மணி 6 மணிக்கு மேலே. ஸோ இது வந்து 1 மணி டு 2 மணி ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து இந்த டைமில் பூஜை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா வந்து எனக்கு திருநூறு எப்போவுமே வந்துட்டு அவள் சாமி கும்பிட்டானா எங்கள் அப்பாவுக்கும் சரி எங்கள் அம்மாவுக்கும் சரி எல்லாத்துக்குமே வச்சுடுவாள். எல்லாத்துக்குமே திருநூறு வச்சுட்டு நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், 2 பாப்பாங்களும் அப்படி தான், நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், இப்போ போய் எங்கள் ஆச்சிக்கு வச்சு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவள் போயிட்டா. அப்புறம் நான் நல்லபடியாக உட்காந்து சாமியை கும்பிட்டுட்டேன். மன நிறைவாக இருக்குது இன்றைக்கி. முருகர் அப்படின்னாலே மன நிறைவாக தான் இருக்கும். ஸோ எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
ஸோ சாமி வந்து நல்லபடியாக கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு எங்கள் பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு அவளை வந்து தூங்க வச்சுட்டேன். அவ்வளோதான். ஸோ இப்போ போய் நம்ம சாப்பிட்லாமா? வாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் சப்பாத்தி சுட்டுட்ருக்கேன். காலையில் வந்து நான் சாப்பிடல, செவ்வாய்க்கிழமை அப்படின்றனால சாமியை கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து சாப்பிட்ல. ஸோ இப்போ தான் வந்துட்டு சப்பாத்தி ஸோ மாவு வந்து காலையிலே பிசைஞ்சிட்டேன். அம்மாவுக்கு வந்து காலையில் சப்பாத்தி சுட்டு கொடுத்தேன்னா, ஸோ மாவு கொஞ்சம் இருக்குது, அதில் 2 சப்பாத்தியை போட்டு நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். ஓகே. ஸோ நம்மளோட லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னென்னா 2 சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து சோயா குடமிளகா போட்டு ஒரு இது மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் தயிர். ஸோ இதை தொட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் வந்து ஏபிசி ஜூஸு, ஒரு வந்து ஆரஞ்சு பழம். ஸோ இதுதான் வந்து நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஏபிசி ஜூஸ் வந்து குடிச்சிடலாம். நல்லாயிருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் ஏபிசி ஜூஸ், இந்த ஆப்பிள், பீட்ரூட்டு, கேரட்டு அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் டைம் குடிக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. முருகருக்கு வந்து நான் இன்றைக்கி தெனை மாவு தான் படைச்சேன். தெனை மாவு வந்து நெய்யில் வறுத்துட்டு அரைச்சி அதில் வந்து கொஞ்சம் கரும்பு சர்க்கரை, நெய் ஊற்றி, தெனையும் நெய்யும் வந்து முருகருக்கு ரொம்ப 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 ஸ்பெஷல். ஸோ அதையும் வச்சிருக்கேன். வச்சு சாமி கும்பிட்டேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மற்ற எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சிடும். ஸோ இப்படி தான் வந்துட்டு போகும். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே, முருகர் அப்படின்னாலே நமக்கு ரொம்ப எமோஷனலாக இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமே தெரியும். நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. இன்னும் வந்து ஈவினிங் ஒரு டைம் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிடுவேன். ஸோ எல்லோரும் நல்லா இருப்போம், நல்லா இருக்கணும், நல்லதே நினைங்க, நல்லா இருப்போம். ஓகேவா? ஸோ பாசிட்டிவாக இருங்க. நம்மளை சுற்றி எவ்வளோ நெகட்டிவாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. ஓகேவா? So bye, love you so much.